வணக்கம் நேயர்களே. திரிகிரக யோகம் கோடீஸ்வரனாவது உறுதி. கன்னிராசிக்காரர்களே, கூடிய விரைவில் இது நடந்தே தீரும். கன்னிராசிக்காரர்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் நீங்கும். பணவரத்து திருப்திகரமாகவே இருக்கும். வாடிக்கையாளர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மை தரும். வியாபார ஸ்தலத்திற்காக புதியதாக இடம் வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டியிருக்கும். இருந்தாலும் நற்பெயர் கிட்டும். மேலதிகாரிகளிடம் உங்களது மீதான நல்ல எண்ணங்கள் மேலோங்கும். பணி நிமித்தமாக பயணங்கள் ஏற்படலாம். மேலும் குடும்பத்தில் நிம்மதிகள் அதிகரிக்கும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது. உறவினர்கள் வருகை இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களுடன் பேசும்போது வார்த்தைகளை கோர்த்து பேசுவது முக்கியம். அதேபோல் பெண்களுக்கு சமையல் செய்யும் போது மிக மிக கவனம் தேவை. மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை உண்டாகலாம். கவனம் தேவை. குறிப்பாக அரசியல் துறையினருக்கு பெயர், புகழ், கௌரவம் யாவும் தேடி வரும். மக்களின் ஆதரவை பெற கடின முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் பெரிய கெடுதிகள் ஏற்படாது. உங்கள் பேச்சிற்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். அதிலும் முக்கியமாக கலைத்துறையினருக்கு திறமைக்கேற்ற கதாபாத்திரங்கள் கிடைக்கப்பெற்று ரசிகர்களின் ஆதரவை பெறுவீர்கள். இதுவரை நிலுவையில் இருந்த பணத்தொகைகளும் கைக்கு கிடைக்கும். சுகவாழ்வு, சொகுசு வாழ்வு யாவும் சிறப்பாக அமையும். குறிப்பாக மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருப்பது அதைவிட நல்லது. அஸ்வினி நட்சத்திரம் இருப்பதால் இந்த மாதம் பணவரத்து இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு எடுக்க தூண்டும். வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது மிக மிக நல்லது. அது மட்டுமில்லாமல் இந்த மாதம் வீண் அலைச்சலுக்கு பிறகே எந்த ஒரு காரியமும் நடந்து முடியும். வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டி இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாக வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரி சொல்லி ஒரு வேலையை முடிக்க அலைந்து தெரிய வேண்டியிருக்கும். சக பணியாளர்களிடம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. அதிலும் முக்கியமாக குரு பகவானுக்கு பிடித்த ராசிகளில் கன்னிராசியும் ஒன்று. ஜோதிடத்தின்படி குரு ஒரு தெய்வீக ஆசிரியராக கருதப்படுகிறார். குரு அறிவு, செல்வம், நிதி, ஆன்மீகம் மற்றும் மங்களத்தின் அதிபதியாகவே கருதப்படுகிறார். ஒருவரின் ஜாதகத்தில் குரு நல்ல நிலையில் இருந்து குருவின் ஆசியை பெற்றிருந்தால் அவர்களின் வாழ்க்கை 3 பூக்கள் மற்றும் 6 பழங்கள் போல இருக்கும் என கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக நிதி சிக்கல்கள் எதுவும் இருக்காது. நல்ல செல்வம் உருவாகும். இப்போது குரு எந்த ராசிக்காரர்களுக்கு அதிகமாக அருள் செய்கிறார் என்பதை பார்ப்போம். அதாவது கன்னி ராசியில் குரு பிரவேசித்தால் செல்வம் பெருகும். ஆன்மீக பாதையில் நடப்பார்கள். இந்த நேரத்தில் எதிர்பாராத செல்வங்களும் கிடைக்கும். பங்குச்சந்தையில் முதலீடு செய்தாலும் லாபங்கள் கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். புதிய தொழில்களை தொடங்கலாம். உயர்ந்த நிலைக்கு உயரலாம்.
அதாவது குருவின் ஆசி கன்னிராசிக்காரர்களுக்கு மிக அதிகமாகவே உள்ளது. இந்த கிரகத்தின் செல்வாக்கால் கன்னிராசிக்காரர்கள் தலைமைத்துவ குணங்களை பெறுவார்கள். நல்ல செல்வத்தையும் பெறுவார்கள். சமூக அந்தஸ்தையும் அடைவார்கள். தொழிலில் சிறந்து விளங்குவார்கள். புதிய தொழில்களை தொடங்க வாய்ப்புகளும் இவர்களுக்கு அதிகமாக கிடைக்கப் போகிறது. இந்த நிலையில்தான் கன்னிராசியை சேர்ந்தவர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை அடைவார்கள். வணிகங்களில் செய்யப்படும் முதலீடுகளிலிருந்து இரட்டிப்பு வருமானம் கிடைக்கும் வாய்ப்புகளும் இவர்களுக்கு இருக்கிறது. புதிய வாய்ப்புகள் வரும். கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டுமில்லாமல் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு குருவின் அருளால் எல்லா யோகமும் கிடைக்கப் போகிறது. குறிப்பாக வீடு வாங்கும் யோகம், கார் வாங்கும் யோகம், எல்லா விதத்திலும் பணவரவும் அதிகரிக்கப் போகிறது. அதிலும் முக்கியமாக மற்ற ராசிக்காரர்களுக்கு அவ்வப்போதுதான் அதிர்ஷ்டம் என்றால் கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்போதுமே ஒரு அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கும். அதுதான் இவர்களிடம் உள்ள சிறந்த அதிர்ஷ்டம். சரி, இதே போல அடுத்தடுத்த மாதங்களில் உங்களுடைய ராசிகளில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.